ஏன் இன்னும் ஏழைகள் மட்டும் ஏழைகளாகவே இருக்காங்க, ஒரு போயிட்டு பணக்காரர்கள் மட்டும் பணக்காரர்களே ஆகிட்டு போகிறாங்க? பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து ஏழைகளை ஏழைகளாகவே வச்சுக்கிட்டு, ஏழைகள் ஏன் ஏழைகளாக இருக்காங்க? அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இன்றைய பொழுதை கழிக்கணுமா போதும். ஏழைகள் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அதை விட்டால் வேற வேலை கிடையாது. அதிக பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு பிரிவுனா அது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவர்கள் பணத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கிற பொறுத்து தான் அவங்க பணக்காரர்களாகவே இருக்காங்களா இல்லை ஏழைகளாக மறுபடியும் மாற போகிறாங்களாங்கிறது இருக்குது. ஒரு சாதாரண ஏழை அல்லது மிடில் கிளாஸில் சேர்ந்த ஒருத்தர் கட்டுற வரியை விட பெரிய பெரிய பணக்காரர்கள் வரி கம்மியாக தான் கட்டுறாங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பணம், அந்த பணம் வந்து சமூகத்தில் எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது? சமூகத்தில் பணத்தினுடைய தாக்கம் எல்லாருக்கும் தெரியும். ஏழைகள் இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இருப்பாங்க, பணக்காரர்கள் இருப்பாங்க. இந்த மூணு மட்டும்தான் பணத்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விளைவா? சமூகத்தில் பணம் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது? இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முதல்ல பணத்தினுடைய முதல் பிள்ளை ஏழை. ஏன்னா ஏழைகளிலிருந்து தான் பணத்திற்கான மூலதனமான உழைப்பானது உருவாகுது. உழைப்பு இல்லாமல் பணம் வந்து சேராது. அப்படிங்கும்போது ஏன் இன்னும் ஏழைகள் மட்டும் ஏழைகளாகவே இருக்காங்க, ஒரு போயிட்டு பணக்காரர்கள் மட்டும் பணக்காரர்களே ஆகிட்டு போகிறாங்கிறதுக்கான தீர்வை பார்க்கலாம். முதல்ல பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து ஏழைகளை ஏழைகளாகவே வச்சுக்கிட்டு தங்களுடைய பணத்தை அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அது முழுசும் உண்மை இல்லை. ஏழைகள் ஏன் ஏழைகளாக இருக்காங்க? அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இன்றைய பொழுதை கழிக்கணுமா போதும். இன்றைக்கான தேவை என்ன? சின்ன சின்ன தேவைகளுக்கான சின்ன சின்ன வருமானத்தை எதிர்நோக்கி தான் இருக்குது. தினக்கூலியை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. தினக்கூலி இல்லையா அவர்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வருங்காலத்தை பற்றிய ஒரு திட்டமிடுதலோ அல்லது திட்டமிட்டு அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலையோ இல்லாமல் இருப்பாங்க. ஏழைகள் வந்து சேமிப்பது வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க ஏழைகள் அவங்களுடைய தினசரியான ஒரு பயன்பாட்டுக்கு தேவையான பணமே அவர்களுக்கு கிடைக்காது. எத்தனையோ ஏழைகள் கனவுகளோடையும் கற்பனைகளோடு இருப்பாங்க. தங்களுடைய கனவுகளை, தேவையான பொருட்களை, அடிப்படையான வசதிகளை கூட ஏற்படுத்திக்கிற அளவுக்கு அவங்களுக்கான சூழ்நிலை இருக்காது. கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆப்பிரிக்கா, இன்னும் நம்ம நாட்டில் கூட சொல்லலாம், எத்தனையோ பேர் ஏழைகளாக இருக்காங்க. 41 கோடி பேர் ஏழைகளாக இருந்து இப்போ ஓரளவுக்கு நடுத்தர வர்க்கத்திற்கு மாறி இருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க கணக்கெடுப்புகள்லாம். என்னதான் இருந்தாலும் அவங்க திருப்பி ஏழைகளாக ஆகிறதுக்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்குதானாங்கிறது அது சந்தேகம்தான். எப்போ வேணாலும் யார் வேணாலும் ஏழைகளாக கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்றைய காலகட்டத்திலலாம் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏழைகள் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்யற காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அதை விட்டால் வேற வேலை கிடையாது, திறன் மேம்பாடு கிடையாது, கல்வியில பற்றாக்குறை இருக்குது. அந்த இடைவெளியெல்லாம் நிரப்புறதுக்காக நல்ல நல்ல அரசாங்கங்கள்லாம் வந்து கல்வியை முதல்ல இலவசமாக கொடுக்குறாங்க. எடுத்துக்காட்டால் தமிழ்நாட்டில் காமராஜர் வந்த நேரத்தில் இருந்ததை கூட சொல்லலாம். அதற்கப்புறம் ஏற்பட்டக்கூடிய சமூக மாற்றங்கள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சிக்குரியது. ஒரு ஏழை நினைச்சாலும் ஒரு உயர்ந்த பணக்காரனாக மாறலாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை கல்வி கொண்டு வருது. ஆனால் கல்வி ஏட்டு கல்வி மட்டும் அதை கொண்டு வரலை. அனுபவ கல்வியோட நம்மளுடைய பொருளாதார ஆளுமை எப்படி பண்ணணுங்கிறதுக்கான சரியான திட்டங்களும் வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தப்படும் போது தான் அது கல்வியானது நமக்கான பணத்தை தரக்கூடிய ஒரு வேலையாவோ ஒரு தொழில் முனைவாளர்களோ நம்ம மாற்றக்கூடிய ஒரு சமூக புரட்சியானது இங்கே ஏற்படுது. இன்னொன்று ஆசைகள். ஏழைகள்லாம் ஆசைகளை பெரும்பாலும் கட்டுப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு வெளியில் போய் ஒரு தீனி வாங்கணும். அப்படி தீனி வாங்கும்போது என்ன, இதுக்கு 200 ரூபாய் செலவாகுது. ஒருவேளை அந்த காசு சேமிச்சு வச்சோம்னா ஒரு வாரத்துக்கான சந்தை செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசைகளையும், குறிப்பாக வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் தந்தையர்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய தேவைக்காக பெரிய அளவு அர்ப்பணிப்பு செஞ்சு அந்த ஒவ்வொரு ரூபாயும் எண்ணி, எங்கள் அம்மாலாம் இருக்காங்க, ஒரு வேளை சந்தைக்கு போயிட்டு வரும்போது ஒரு ரூபாய் எங்கேயும் தொலைச்சிட்டா கூட அதை கணக்கு போட்டு ஒரு ரூபாய் தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. அதாவது அவங்களுக்கு இந்த ஒரு ரூபாய் சம்பாரிச்சதுக்கான வழி தெரியும். அப்படிங்கும்போது அந்த ஒவ்வொரு ரூபாயுடைய கஷ்டத்தையும் எண்ணி வருத்தப்படுவாங்க. ஆனால் பணக்காரர்கள் அப்படி இல்லை. ஒரு ரூபாய் என்ன 1000 ரூபாவா, 1000 ரூபாய் கொடுத்தா போனால் போயிட்டு போட்டோம், அதை விட 10,000 வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு ஏழைக்கு ஒவ்வொரு ரூபாயும் தன்னுடைய அந்த வலி நிறைந்த உழைப்பின் மூலியமா கிடைக்கிறதுனால அதை பற்றிய ஒரு அதிகப்படியான அழுத்தமான ஒரு எண்ணங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த எண்ணங்களிலிருந்து கடந்து அதுலேருந்து எப்படி நம்ம பணக்காரர்களுக்கான எண்ணங்களுக்கு வரதுங்கிறதுக்கானதை பார்க்கலாம். முதல்ல நிராசைகள்னு சொல்லிட்டு ஏழைகளுக்கு நிறைய இருக்கும். அந்த நிராசைகளை கடைசி வரைக்கும் நிராசைகளாகவே வச்சிருக்கிறது மூலயமா அவங்க தன்னுடைய கனவுகளை விரிவுபடுத்தி ஒரு பணக்காரனை சிந்திக்கிறது கூட ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. ஏழைகளுக்கான ஏழ்மையும் ஆசைகளும் தான் பல இடங்கள்ல இங்கே பணமாக மாறிக்கொண்டு இருக்குது. சீனா, இந்தியா ரெண்டு நாடுகள் இருக்குது. அதிகப்படியான மக்கள் தொகை இருக்குது. இங்கே வேலை வாய்ப்புகளுக்கான தேவை அதிகமாக இருக்குது, போட்டிகள் அதிகமாக இருக்குது. இந்த காரணத்தினாலே குறைஞ்ச விலைக்கு எவ்வளோ வேணாலும் வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பல நாடுகள் வேலை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ரூபாய் அது வந்து பிற நாடுகளுடைய நாணய மதிப்பெண்ணுக்கு எந்த அளவுக்கு சரிநிகராக இருக்குது. இப்போ டாலர் இருக்குன்னா 81 ரூபாய்க்கு மேலே டாலர் இருக்குது. ஆனால் ஒரு ரூபாய்ங்கிறதுக்கு நம்ம அங்கே இருந்து பொருட்களை வாங்குறதுக்கு மதிப்பால் 81 மடங்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்குன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்றுமதிக்கும் அவங்க நாடுகளுக்கு நம்மளோட சார்புடைமையும் தான் இதுக்கு காரணமாக இருக்குது. இப்படிப்பட்ட போது ரொம்ப குறைந்த சம்பளத்துக்கு நிறைந்த வேலை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஜனத்தொகை உள்ள ஒரு நாடாக இந்தியாவும் சீனாவும் இருந்துட்டு இருக்குது. அதுலேயும் இளைஞர்கள் சக்தி நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஆற்றல் திறத்தை அவங்க பல வழிகளில் உறிஞ்சி பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையே இருக்குது. நம்ம அதிலிருந்து மீளணும்னா நம்ம அறிவார்ந்த சமூகமாக மாறணும். ஏன் அந்த நாடுகள்லாம் நம்மளோட சிறப்பாக இருக்குதுன்னா, அங்கே வந்து அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு பேட்டன்ட் வாங்கிட்டோன்னா நான் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஒவ்வொரு தடவை அந்த பேட்டன்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொருவரும் எனக்கு அமௌண்ட் தருவாங்க. அப்படிங்கும்போது ஆராய்ச்சி மேம்பாடு, கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு வசதிகளெல்லாம் அந்தந்த நாடுகள் அதிக அளவில் முதலீடு செஞ்சுருக்குது. இன்னும் நம்ம அதனால தான் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். வளர்ந்த நிலைக்கு நம்ம வரணும்னா இந்த வளர்கின்ற நிலையிலிருந்து மாறுறதுக்கு நம்ம நிறைய முதலீடுகளையும் அறிவு சார்ந்த திறம் மேம்பாட்டையும் நம்ம அடையணும். அதுக்கு கல்வியும் முக்கியம். கல்வியோடு சேர்த்து நல்ல சமூக பொருளாதார விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. இதுக்கு அரசுகளும் ரொம்ப முக்கிய பங்களிக்குது. அந்த வகையில் பல நாடுகளுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு வந்து போட்டியிடக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்குது, நமக்குரிய பெருமை தான். அடுத்து அடிப்படை வசதிகளுடைய பற்றாக்குறை. ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் மழை பெஞ்சா தண்ணி ஒழுகும். இதுதான் ஏழைகளுடைய வீடு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சகிப்புத்தன்மை நிறைந்த மக்களாக ஏழைகள் இருக்கிறாங்க. என்னதான் அவங்க சகிப்புத்தன்மை இருந்தவங்களாக இருந்தாலும் அதை மாற்றி ஒரு உயர்ந்த ஒரு நிலைக்கு போகணுன்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகும். இங்கே இதுக்கு பணம் செலவு பண்ணிட்டா நம்மளுடைய அவசர தேவைகளுக்கோ மருத்துவ தேவைகளுக்கோ அது பணம் வந்து கடைசியில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உடலில் பல நோய்களை வைத்துட்டு கூட அதை வைத்தியம் பார்க்காம இருக்கக்கூடிய எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க. பெற்றோர் அரவணைப்பு இல்லாத பல குழந்தைகளும் ஏழைகளாக இருக்கிறதுக்கு நிறைய காரணமாக இருக்குது. ஏன்னா இங்கே பல அனாதை குழந்தைகளாக இருக்கக்கூடிய பலரும் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னைத்தானே மேம்படுத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு தான் முன்னேற வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உலகத்திலேயே தன் குழந்தை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய எல்லா வித சொத்துக்களையும் கூட அர்ப்பணித்து 20லேருந்து 40 வருஷம் வரைக்கும் உழைச்சி உழைச்சி ஊட செய்யக்கூடிய தாய் தந்தை இருக்கக்கூடிய ஒரு அக்கறையான சமூகம்னா அது நம்மளுடைய தமிழ் சமூகம், குறிப்பாக இந்திய சமூகம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வாய்ச்சி இருக்குது. அனாதை குழந்தைகளுக்கு அது வாய்க்கிறது இல்லை. அதனாலேயே பலர் கடைசி வரைக்கும் ஏழைகளாக இருக்கக்கூடிய ஒரு வருந்தத்தக்க சூழ்நிலையும் இருக்குது. அடுத்து மிடில் கிளாஸ். மிடில் கிளாஸ்னால் அப்படியும் போக முடியாது, இப்படியும் போக முடியாது. ரெண்டுக்கும் இடையில அதுக்கு அதுக்கும் ஊசலாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்க தான் செய்யுது. பணக்காரர்கள் ஆசைப்பட்டதை வாங்கிக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஆனால் ஆசைப்பட்டதை வாங்குறதுக்கு பணம் இருக்கும், வாங்கிட்டா ஒரு பொருளை வாங்க முடியும், இன்னொரு பொருளை வாங்க முடியாது. 2-3 தேவைகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பொருளை வாங்குறதுக்கான அளவு பணம் இருக்கும். இதுதான் ஒரு மிடில் கிளாஸுடைய பிரச்சனை. அவர்கள் ஆசைப்படுவாங்க, சிலது பக்கத்து வீட்டில் அதை வாங்குறாங்க, ஓ அந்த வீட்டில் வாஷிங் மிஷின் வந்துருச்சு, நம்ம வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள், பணம் கையில் பொருளை ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளை வந்து எதிர்கொண்டு ஒரு தடவை வாங்கிட்டோம்னா அதனுடைய தேவையை விட நம்ம அதுக்கு செலவு செய்யக்கூடியது அதிகமாக இருக்கும். நம்மளுடைய தேவைகள் என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்காம ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஈஸி இன்ஸ்டால்மெண்ட், EMI அப்படிங்கிற பேரில் வந்து குவிஞ்சிரும். அப்புறமா அது கடன் ஆயிடுவோமா, இந்த கடன் வருமானம் வருது, வருமான அளவுக்கு சரியாக கடன் இருக்குது. இதை சரியாக கொண்டு போகணும்னா நம்ம கடைசி வரைக்கும் இயந்திர மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இயந்திரமானியான ஒரு போக்கில் நம்ம கடைசி வரைக்கும் வேலை செஞ்சால் மட்டும்தான் தப்பி பிழைக்க முடியும். அதனால் அதுலேயே 20-30 வருடங்களை மூத்த அண்ணன்மார்களோ இல்லை வீட்டில் இருக்க அம்மா அப்பாவோ அதை கரெக்டாக சரி பண்ணுறதுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடுறாங்க. அதை விட்டு வேறு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஒரு பெரிய வேலைக்கு போகலாங்கிற சூழ்நிலை இருந்தாலும் இந்த கடன்களினாலேயே தங்களுடைய அடுத்த கட்ட முதலீடை செய்ய முடியாமல் அது ஒரு ட்ராப் மாதிரி அகையில சிக்கிக்கிறாங்க. ஒன்று பயம்தான் முக்கிய காரணம். பயம் எதுக்கு ஒருத்தருடைய பணத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, எனக்கு வசதி இருக்குது, ஒருவேளை இந்த பணத்தை நான் முதலீடாக போட்டால் ஒருவேளை ஷேர் மார்க்கெட்டில் போகிறேன்னு வைங்க, ஜெயிச்சா ஒருவேளை கரெக்டாக அது போயிடுச்சுன்னா அவனால் 1 கோடி ரூபாய் ஈட்ட முடியும். போகலையா போட்ட ஒரு அமௌண்ட் ஒரு 10 லட்சம்னா அந்த 10 லட்சமும் போயிடுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா இவங்க மிடில் கிளாஸ் வந்து எப்பயுமே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு பாதுகாப்பான குடைக்குள்ளே பாதுகாப்பான ஒரு வேலையை செய்யறதுக்கு தான் விரும்புகிறாங்க. அதனால தான் எப்பயுமே அவங்க மிடில் கிளாஸாக இருக்காங்க. ஆனால் பணக்காரர்கள் அப்படி இல்லை, துணிஞ்சு போடுறாங்க. அவங்க வந்து வந்தால் பணக்காரர்கள், வராட்டி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு துணிவான ஒரு விஷயங்களை எடுக்கிறதுனால பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாக இருக்காங்க. இன்னொன்று, இந்த மிடில் கிளாஸ் எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய ஆடம்பர தேவைகளுக்காக செலவு பண்ணுறதை விட அவங்களுடைய வரிக்காகவும் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் செலுத்தக்கூடிய வரிகள், இன்னும் அது தொடர்பான சில விஷயங்களுக்குனால அவங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. பெரிய அளவில் பணக்காரர்களும் வரியிலிருந்து தப்பிச்சிடுறாங்க, ஏழைகளும் ஓரளவுக்கு அதிலிருந்து விடுபட்டுறாங்க. ஆனால் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பார்த்தாங்கன்னா சம்பளம் வாங்குறதுக்கு வரி கட்டணும், அது செலவு பண்ணுறதுக்கு வரி கட்டணும், வரிக்கு லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு இது போட்டு அதுக்கு ஒரு வரி, வரிக்கு வரி கட்டக்கூடிய ஒரு சமூகமாக இருந்து கஷ்டப்படக்கூடிய நாட்டினுடைய முதுகெலும்பாக தன்னை காட்டிக்கக்கூடிய அதே சமயத்தில் அதிக பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு பிரிவுனா அது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இந்த இடத்துல தான் பணம் வந்து ரொம்ப முக்கியமான இடத்த வைக்கிது. இந்த வரி கொடுமையிலிருந்து மாத சம்பளங்கிற ஒரு ட்ராப்ல இருந்து தப்பிக்கணும்னா அவங்க நிறைய கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இதுவங்களால் ரொம்ப பெரிய வளர்ச்சிகளை அடைய முடியலை. அடுத்து பணத்தினுடைய செல்வந்தர்கள், பணம் நிறைய இருக்கிறதுனால ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க, அதை பாதுகாத்து வைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. பணம் இருக்குதுன்னா இப்போ என்கிட்ட ஒரு 1 கோடி ரூபாய் இருக்குது, அந்த 1 கோடி ரூபாவை நான் பெட்டிக்குள்ளே போட்டு பூட்டியே வச்சுருந்தேன்னா அதனுடைய மதிப்புங்கிறது இருக்கிற ஒவ்வொரு நாள் போக ரெசஷன்னால குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். இந்த பண வீக்கம், பண மந்த நிலை இதெல்லாம் கடந்து அவர்கள் பணத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கிற பொறுத்து தான் அவங்க பணக்காரர்களாகவே இருக்காங்களா இல்லை ஏழைகளாக மறுபடியும் மாற போகிறாங்களாங்கிறது இருக்குது. என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குதுன்னா அந்த 1 கோடி ரூபாவை முழுதும் செலவு பண்ணாமல் அடுத்தடுத்த முதலீடுகளில் போடுறதுனாலையோ, மேலும் அந்த இதை சமூக நலத்திட்டங்களுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எந்த அளவுக்கு சமூகத்துக்கு உதவி பண்ணுறனோ அதன் மூலமாகவும் என்னால் வளர்ச்சி அடைய முடியும். அது நிறைய பேர் புரிஞ்சிக்கிறது இல்லை. பணத்தை உற்பத்தி செய்யறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி அந்த பணம் நம்ம விட்டு போயிடுமோ, எங்கே அதை இழந்துருவோங்கிற பேரில் திருப்பி திருப்பி பணத்தை கூச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதுக்கோட ஒரு காரணம் இருக்க மாட்டேங்குது. அந்த பணத்தை எங்கே செலவு பண்ணணுமோ அங்கே செலவு பண்ண மனசு வர மாட்டேங்குது. எங்கே பணம், அந்த பணத்தை வந்து ஒரு எண்ணிக்கையாக சொத்தினுடைய மதிப்பாக அந்தஸ்தாக பார்க்குறாங்களே தவிர பல பேர் அந்த பணத்தினால என்ன விளைவு வருது, அதை நம்ம பயன்படுத்தாமல் வச்சிருக்கனால நம்மளுடைய வாழ்நாள் ரொம்ப குறுகியது. அந்த வாழ்நாள் கழிச்சு நம்மளுடைய குழந்தைகளுக்கு இது போனதா இருந்தாலும் அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை பயன்படுத்துறதுக்கான சரியான சூழ்நிலை இருக்குதாங்கிறத அந்த கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒருத்தர் அந்த 1 கோடி ரூபாவை ஒரு வேளை அப்படியே வெறுமனே வச்சிருக்காம தன்னுடைய சொத்துக்களை சேர்த்துக்கிட்டே போகிறது மட்டும் இல்லாமல் அதோட ஒரு பகுதியை எடுத்து சமூக நலனுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு வைங்க, சமூகம் வந்து நல்லபடியான ஒரு வளர்ச்சி ஏற்படும். அந்த வளர்ச்சி மறைமுகமாக வியாபாரத்தை வளர்க்கும். வியாபாரம் வளர்க்குறது திருப்பி சொத்துக்கள் வளரும். இதை விட்டுட்டு ஒரு வேளை அதை அப்படியே முடக்கி வச்சிடுறாங்கனாலும் இல்லை வரி கட்டாமல், வரிங்கிறது வந்து இப்போ கொடுமையாக கூட இருக்கலாம், இருந்தாலும் இந்த கருப்பு பணங்கிற விஷயங்கள்னால அந்த சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இதனால் என்ன பண்ணுதுன்னா வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே அடிபடுது. உடனே வேலை வாய்ப்பு இல்லாட்டி என்ன ஆகும், திருடர்கள் உருவாவாங்க. அந்த இடத்துல ஒரு மோசமான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த சூழ்நிலையினால திருப்பி வியாபாரங்கள் கெடும், நம்ம சொத்துக்களுக்கான ஒரு நிலையற்ற சூழ்நிலை நம்மளாலே உருவாக்கப்படும். ஆக ஒரு பணம் இருக்குன்னா அந்த பணத்தை வந்து சேமிச்சு வைக்கிறத விட அதை எந்த அளவிற்கு நம்ம சரியாக அந்த சமூகத்திற்காக பயன்படுத்துகிறோமோ அதன் மூலியமாகவும் நம்மளுடைய பணத்தை வளர்க்க முடியும். நம்ம பூட்டியே வச்சிருக்கனால பணம் வரும்போதும் வளர்ந்துராது. அதே மாதிரி வரி சலுகைகள் இவர்களுக்கு அதிகம். எப்படின்னா ஒரு சாதாரண ஏழை அல்லது மிடில் கிளாஸில் சேர்ந்த ஒருத்தர் கட்டுற வரியை விட பெரிய பெரிய பணக்காரர்கள் வரி கம்மியாக தான் கட்டுறாங்க. ஏன்னா அவங்க வந்து இவங்க வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வேலை செய்கிறாங்க, வரி கட்டுறாங்க. அவங்க அப்படி இல்லை, ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறேன்னா ஒரு வேளை அது நஷ்டமாச்சுன்னா அந்த நஷ்டத்தை நான் தான் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு யாரும் எனக்கு உதவி பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை அதில் லாபம் வந்துச்சுனாலும் அந்த லாபத்தை வரியாக நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கிறனோ இது பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுனால அதுக்கேற்ற சில தளர்வுகள் வந்து பணக்காரர்களுக்கு கொடுக்கப்படுது. கடன் சலுகைகளும் அப்படிதான். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கடன் வாங்கிட்டு தப்பிச்சு போயிடுறாங்க நாட்டை விட்டு. அந்த மாதிரி இடங்கள் அந்த சுமை வந்து மக்கள் மேலதான் ஏற்படுத்தப்படுது. இருந்த போதிலும் கடன் வந்து பலருக்கு தள்ளுபடி செய்யப்படுது. எதனாலனா அந்த பணக்காரர்களுடைய முதலீடுகளும் அவர்களுடைய மகத்தான பணியும் அவர்கள் உருவாக்கக்கூடிய வேலை வாய்ப்பும் இந்த சமூகத்திற்கு ரொம்ப தேவையானதாக இருக்குது. அதுக்கான பல காரணங்களால வரிச்சலுகைகள் கொடுக்கப்படுது. ஒரு பணக்காரன் நம்ம இருக்கோம்னா சாப்பிட்ற உணவுலேருந்து ஆடம்பரத்தில் நம்ம செலவு பண்ணக்கூடிய செலவுகள்லேருந்து பல லட்சம் ரூபாய்கள் ஆடம்பரத்துக்காக நம்ம பணக்காரர்கள் தான் காட்டிக்கிறதுக்காக நிறைய வீணாக போகுது. அப்படி இல்லாமல் எளிமையாக இருந்து முழுமையான வாழ்க்கையை வாழணும். பணத்தை சரியான அதனுடைய முழு பயனுறு திறனை ஏற்படுத்தணும்னா சமூகத்திற்கு அதன் மூலமாக நம்ம செய்யக்கூடிய நன்மைகள்னால தான் விளையுமே தவிர வேறு எதனாலையும் கிடையாது. நான் இப்போ ஒரு 1 கோடி ரூபாய் காரில் போனால் பந்தாவாக இருக்கும். நாளைக்கு அதை விட ஒரு நல்ல கார் வரும், உடனே அந்த காரை வாங்குவேன். இந்த காரு பயனுள்ளதாக போகும். ஒரு ஆளுக்கு 9-10 கார்கள் இருந்தாலும் கூட அந்த கார்கள்னால இவ்வளோ பெரிய பிராண்டுங்கிற அந்த பிராண்டிங் நேமை வச்சியே பல ரூபாய் செலவு செய்யப்படுது. இப்போ லோக்கலில் ஒரு பொருள் கிடைக்குதுன்னா தரமாக இருக்கலாம். இப்போ இந்த செல்லு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செல்லோட விலை வெறும் 500 ரூபான்னு வச்சுக்கலாம். இந்த 500 ரூபாய் பொருளை இதே செல்லு தான் பிராண்டட் கடையிலும் கிடைக்குதுன்னு வைங்க. என்ன அந்த கடை வந்து பிராண்டான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பெருமைக்காக, பெருமைக்கு எருமை மேய்க்கிற மாதிரி ஒரு பெருமையை சொல்லி இந்த இது ரொம்ப காஸ்ட்லியானது, இது இருந்தால் ஒரு பணக்கார லுக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு 10,000க்கு விற்கிறாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, லோக்கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த லோக்கல் பொருட்களை வாங்க மாட்டோம். உடனே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்குதா, ஓ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருட்களோட வெளிநாட்டு மோகத்தினால பல ஆயிரம் ரூபாய்கள் வரியாகவும் இன்னும் சில விஷயங்கள்னால தேவையில்லாமல் பிராண்டிங்கிறதுக்காக அவங்களுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே இதை உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் உள்நாட்டு பொருட்களை வாங்குறது மூலமாக நம்மளுடைய நாடும் வளரும், நம்மளும் வளரலாம். ஆக பணக்காரர்களை வந்து முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கக்கூடியது பிராண்டிங்ஸ், ஆடம்பர விஷயங்களை இது பண்ணுறதை விட, ஆடம்பரத்தினால வீணாகி அந்த சமூகம் சீர்கேடுறதை விட சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக அதை பயன்படுத்துனீங்கன்னா சமூகமும் வளரும், உங்களுடைய பொருளாதாரமும் அதன் மூலியமாக மறைமுகமாக வரலாம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மோசமான சமூகத்தை உருவாக்குறீங்கன்னா அந்த சமூகத்தினால உங்களுடைய சொத்துக்களுக்கு நிலையற்ற ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் உருவாகும். ஆக ஒரு பணம் வந்து சமூகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது, மூன்று விதமான இந்த பிரிவுகளை உருவாக்குதுங்கிறத பற்றி இப்போதைக்கு பார்த்துருக்கோம். இந்த பிரிவுகளை நீங்கள் எந்த பிரிவுங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்யக்கூடிய கடமை உங்களுக்கான அந்த வலி வேதனைகள் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் உங்களோட நிலையிலேருந்து மேம்படணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு கல்விங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருக்கும். வேலை செஞ்சு கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு வேலையாளாக போகிறத விட நம்ம தொழில் முனைவுகளின் மூலமாகவும் புதிய புதிய சிந்தனைகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத ஆராய்ஞ்சி அந்த பிரச்சனைகளை முறியடிக்கிற மாதிரியான தீர்வுகளை நம்ம அறிவை வந்து வச்சு உருவாக்கணும். அந்த திட்டத்தை ஒரு பிஸ்னஸ் மாடலாக கன்வெர்ட் பண்ணணும். இதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்னா, பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனைகளுக்கான தீர்வு எங்கே கொடுக்கப்படுதோ அது ஒரு வியாபார உக்தியாக ஒரு கட்டமைப்பாக மாற்றப்படுது. இங்கே நீங்கள் பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி ஓடுறவங்க ஒருபோதும் பணக்காரராக முடியாது. பிரச்சனைகளை தேடி போங்க, அதுக்கான தீர்வை கொடுங்க, அந்த தீர்வே ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாறும். அப்படிங்கும்போது எல்லாருமே துணிச்சலாக இருங்க. துணிச்சலோடு சேர்த்து பாதுகாப்பான விழிப்புணர்வோடு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பணக்காரர்களும் ஆகலாம். அதே மாதிரி பணக்காரர்களாக இருக்கிறவங்க பணத்தை எப்படி செலவு செய்யணுங்கிறத சரியாக பார்த்துக்குங்க. ஏழைகள் நமக்கும் விடிவு காலம் வந்து வரும். நம்பிக்கையோட, கல்வி அறிவோட, விழிப்புணர்வோட நம்ம இருக்கிற பொழுது இதே இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்மளாலையும் தீர்வு கொடுக்க முடியும். அதனால் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.